இன்றைக்கு நம் எல்லோரிடமும் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்ன தெரியுமா? ஒரு ஹுத்துபாவை கேட்போம், ஹுத்துபா ஓதிக்கொண்டிருப்பார், அங்கும் இங்கும் தேடுவோம். ஷா, இந்த தலைப்புக்குரியவர் என்று வரவில்லையே என்று ஏங்குகிறோம். ஹுத்துபா முடிந்து வெளியே வந்தால் சொல்லுகிறோம், இவர் வந்தாரா என்று நண்பரிடம் கேட்கிறோம். இல்லை என்றால் அவர் கட்டாயம் வந்திருக்க வேண்டுமே என்று சொல்கிறோம். பயானுக்கு தாயிகள் போகும்போது தாய்களிடத்திலே வந்து மக்கள் சொல்லுவது என்ன தெரியுமா? ஊரிலே இப்படி இருக்கிறது, அவர்கள் இப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று அவர்களையும் இவர்களையும் பற்றியே குற்றம் சாட்டி அவர்களுக்கு நீங்கள் பயான் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார்கள். சொல்லப்பட்ட ஹுத்பா எனக்கு என்று எடுப்பது கிடையாது, சொல்லப்பட்ட பயான் எனக்குரியது என்று எடுப்பது கிடையாது. அடுத்தவர்களுடைய விஷயத்தில் நமக்கு இருக்கிற அக்கறை நமக்கு இல்லை, நம்முடைய விஷயத்தில் இல்லை. அடுத்தவன் ஒரு தவறு செய்து விட்டால் நம்முடைய தூக்கம் கெட்டு விடுகிறது. பக்கத்து வீட்டிலே உள்ள ஒருவன் பினான்சிலே ஒரு வாகனத்தை கொண்டு வந்து விட்டால் நம்முடைய தூக்கம் கெட்டு விடுகிறது. பக்கத்து தெருவிலே உள்ள ஒரு மௌலவி வங்கியிலே கடன் எடுத்து விட்டால் நம்முடைய தூக்கம் கெட்டு விடுகிறது. நம்முடைய குடும்பத்திலே ஒரு பெண் ஒரு தவறு செய்து விட்டால் நம்முடைய தூக்கம் கெட்டு விடுகிறது. நம்முடைய ஊரிலே ஒருவர் ஒரு தவறு செய்து விட்டால் நம்முடைய தூக்கம் கெட்டு விடுகிறது. பள்ளிவாசலில் கூடினால் அதை பேசுகிறோம், கடைத்தெருவில் கூடினால் அதைத்தான் பேசுகிறோம், வீட்டில் குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்தாலும் அதைத்தான் பேசுகிறோம். அவர்கள் இப்படி செய்து விட்டார்கள், அவனா அவன் மிக மோசமான ஒருவன், இவனா இவன் முனாஃபிக், அவனா வட்டியிலே மூழ்கியவன், இவனா அவன் பெண்களோடு தொடர்புள்ளவன், அவனா ஹலால் ஹராம் பேண மாட்டான், இவளா இவள் நடத்தை கெட்டவள். இப்படியாக அடுத்தவர்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோமே தவிர நம்மை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை. கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் நடத்துவோம். கேள்வி கேட்கும் போது அடுத்தவர்களை பற்றிய கேள்விகளை அதிகமாக வரும். ஷேக், என்னுடைய ஈமான் பலவீனமாக இருப்பதை உணர்கிறேன். ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு தொழ முடியாமல் நான் கஷ்டப்படுகிறேன். ஐங்கால தொழுகையை ஜமாத்தோடு தொழ முடியாமல் சிரமப்படுகிறேன். என்னுடைய பொருளாதாரத்திற்கு இதுவரை நான் சரியாக கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்கவில்லை. என்னுடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை நான் சரியாக கொடுக்கவில்லை. என்னுடைய கணவனுக்கு நான் துரோகம் செய்கிறேன். இப்படியான நேரங்களிலே என்னை நான் நெறிப்படுத்திக் கொள்வது எப்படி என்ற கேள்வி கேட்கிறவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக அரிதாக ஆகிக் கொண்டு வருகிறது. அடுத்தவர்களை பற்றிய கேள்விகளை அதிகமாக வருகின்றன. நமக்கு நம்மை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லை. அடுத்தவர்களை பற்றிய கவலைகள் தான் நம்மை ஆக்கிரமித்திருக்கின்றன. இந்த நேரத்திலே தான் இந்த செய்தி எல்லோருக்கும் பொதுவான ஒரு செய்தியாக இருக்கிறது. திருந்திவிட்டு திருத்துவோம். முதல் நம்மை பார்ப்போம்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா நம் ஒவ்வொருவருடைய உயிர்களையும் இந்த உலகத்திலிருந்து பிரிக்கும் போது தனியேதான் பிரித்தெடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியான் நல்லவனாக வாழ்ந்து மரணிக்கும் போது அவனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வேண்டி சுவர்க்கத்திலிருந்து ஒரு கஃனை எடுத்துக்கொண்டு பிரகாசமான தோற்றத்தையுடைய சில மலக்குகள் வந்து அவனுடைய கண்ணு கட்டிய தூரத்திலே உட்கார்ந்து கொள்வார்கள். அப்போது மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவனுடைய தலைமாட்டிலே உட்காருவார்கள். உட்கார்ந்து, யா ரூஹத் தய்யிபா, நல்ல ஆத்மாவே, உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மின் அல்லாஹி வ ரித்வான், அல்லாஹ்வுடைய திருப்தியின்பாலும் அவனுடைய பாவ மன்னிப்பின்பாலும் வெளியே வா என்று அழைத்து மிக மென்மையாக அந்த உயிரை எடுத்து சுவர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த கஃனிலே வைத்து கொண்டு செல்வார்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே மோசமாக இருந்தால் அவனுடைய உயிரை பறிக்கிற போது நரகத்திலிருந்து ஒரு கஃனை எடுத்துக்கொண்டு பயங்கரமான தோற்றத்தையுடைய சில மலக்குகள் வந்து அவனுடைய கண்ணு கட்டிய தூரத்திலே உட்காருவார்கள். மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவனுடைய தலைமாட்டிலே உட்காருவார். உட்கார்ந்து, யா ரூஹல் ஹபீஸா, கெட்ட ஆத்மாவே, உஹ்ருஜி இலா சகத்தின் மின் அல்லாஹி வ அஸாப், அல்லாஹ்வுடைய கோபத்தின்பாலும் அவனுடைய தண்டனையின்பாலும் வெளியே வா என்று அழைத்து பலாத்காரமாக அவனுடைய உயிரை அந்த உடம்பிலிருந்து எடுப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த காட்சி நம்மில் எத்தனை பேர் பார்த்திருக்கிறோம்? யாராவது இந்த காட்சியை பார்த்திருக்கிறோமா சகோதரர்களே? இல்லை. ஆனால் உண்மை நடக்கிறது. ஆனால் தனிமையில் தான் இந்த காட்சியை ஒவ்வொரு மனிதனும் சந்தித்துக் கொண்டு போகிறான். அதற்கு பிறகு கபரிலே ஒரு வாழ்க்கை. அந்த கபருடைய வாழ்க்கை மிக நீண்ட வாழ்க்கை. உலகம் அழியும் வரைக்கும் அந்த கபரிலே அவன் வாழ வேண்டும். நல்லவனாக இருந்தால் சுவர்க்கத்து வாசல் ஒன்று அவனுக்கு திறந்து விடப்படும். அவன் ஒரு புது மணவாளனை போன்று நிம்மதியாக உறங்குவான். உலகம் அழியும் வரைக்கும் அவன் உறங்குவான். ஆனால் யாரும் பார்த்தது கிடையாது. உண்மையிலேயே அவன் உறங்குவான். அது நம்முடைய அகீதா. ஒரு மோசமான அடியானாக இருந்தால் உலகம் அழியும் வரைக்கும் கபரிலே வேதனை செய்யப்படுவான். யாரும் பார்த்தது கிடையாது, ஆனால் நடக்கும். இந்த நிலைமைகளை எல்லாம் நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியே தான் சந்திக்கப் போகிறோம். அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை அழிப்பான். உலகத்தை அழித்த பிறகு எல்லா மக்களையும் அல்லாஹு தஆலா ஓரிடத்திலே ஒன்று சேர்ப்பான். அரசாத்துல் கியாமா என்று சொல்லக்கூடிய அந்த மஹ்ஷரிலே ஒன்று சேர்ப்பான். எல்லோருமே எழுப்பப்படுவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு உலகம் அழியும் வரைக்கும் இந்த உலகத்திலே வாழ்ந்த அத்தனை பேரும் எழுப்பப்படுவார்கள். உடம்பிலே ஆடை இருக்காது, காலிலே செருப்பு இருக்காது. சூரியன் தலைக்கு ஒரு மைலுக்கு அப்பால் கொண்டு வந்து நிறுத்தப்படும்.
இப்படியான அந்த பயங்கரமான நேரத்திலே ஒவ்வொருவரும் யா நப்சி யா நப்சி என்றுதான் ஓடித் திரிவார்கள். பெற்ற தாய் பிள்ளையை கண்டால் அங்கே நீண்ட இடைவெளிக்கு பிறகு மகனே நான் உன்னை கண்டிருக்கிறேன் என்று ஓடி வந்து கட்டியணைத்து மகனுக்கு முத்தமிட மாட்டாள். பிள்ளை பெற்றோரின் மீது பாசம் வைத்திருந்த பிள்ளை என்னுடைய பெற்றோர் அதோ நிற்கிறார்கள் என்று கிட்ட ஓட மாட்டார்கள். மாறாக யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபதிஹி வ பனி லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னி என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொருவரும் அடுத்தவரை கண்டு ஓட்டம் பிடித்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த நிலை பயங்கரமான நிலை, தனிமையிலே ஒவ்வொருவரும் சந்திக்க வேண்டிய நிலை. எவ்வளவு காலம் இந்த உலகத்திலே ஐம்பது அறுபது எழுபது வருடங்கள் வாழ்ந்தவர்கள், கபரிலே ஒரு நீண்ட நாள் நீண்ட காலம் கபரிலே இருந்தவர்கள், அந்த அரசாத்துல் கியாமாவிலே அந்த மஹ்ஷரிலே ஆயிரம் வருடங்கள் அல்ல, பத்தாயிரம் வருடங்கள் அல்ல, ஐம்பதாயிரம் வருடங்கள் அந்த நிலையிலே நிற்க வேண்டும். சூரியன் ஒரு மைலுக்கப்பால் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கும். காலிலே செருப்பில்லாத அந்த நிலையிலே யா நப்சி யா நப்சி என்று ஒவ்வொருவரும் நம்முடைய நப்சை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டு ஐம்பதாயிரம் வருடங்கள் நிற்க வேண்டும். ஐம்பதாயிரம் வருட முடிவில் அல்லாஹு தஆலா வருவான். மலக்குகள் அணி அணியாக நிற்பார்கள். அல்லாஹு தஆலா வந்து நம் ஒவ்வொருவரோடும் தனித்தனியே அழைத்து நேரடியாக பேசுவான். மா மின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்புஹு லைஸ பைனஹு வ பைனஹு தர்ஜுமான். உங்கள் ஒவ்வொருவரோடும் உங்களுடைய ரப்பு நேரடியாக பேசுவான். மொழிபெயர்ப்பாளர்கள் இடைத்தரகர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வை தனியே சந்திக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுதான் இந்த உலகம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இங்கே ஒரு பயான் சொல்லப்பட்டு விட்டால் முதலில் பயான் சொன்னவரை பார்க்கிறோம், அவரில் உள்ள குறைகளை எல்லாம் தேடுகிறோம். நோட்டீஸ் அடிக்க முடிந்தால் நோட்டீஸ் அடிக்கிறோம், பேஸ்புக்கில் கொமெண்ட்ஸாக எழுத முடிந்தால் கொமெண்ட்ஸாக எழுதுகிறோம், சந்திகளிலே நின்று பேச முடிந்தால் பேசுகிறோம். அங்கே சொல்லப்பட்ட மெசேஜ், அந்த ஹுத்துபாவில் முன்வைக்கப்பட்ட குர்ஆன் வசனங்கள், அந்த அந்த ஹுத்துபாவிலே சொல்லப்பட்ட ஹதீஸ்களை தூக்கி பள்ளிவாசலின் மூலையிலே வைத்துவிட்டு வீட்டுக்கு சென்று விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே அது வராமல் இருக்கிறது. மற்றவன் திருந்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், நாம் திருந்துவதற்கு நாம் ரெடியாக இல்லை. தொழுகையை பற்றியே கவலை இல்லாத எத்தனையோ பேர் சமுதாயத்தில் உள்ள ஏனைய சாதாரண பிரச்சனைகளை மிகப்பெரிய பிரச்சனைகளாக தூக்கிக் கொண்டு திரிவதை பார்க்கிறோம். ஐங்கால தொழுகையை ஒருவன் வேண்டுமென்று விடுவானாக இருந்தால் அவன் காபிர் என்பதிலே உலமாக்களுக்கிடையிலே கருத்து வேறுபாடு கிடையாது.
வேண்டுமென்று ஐங்கால தொழுகை ஒருவன் விடுவானாக இருந்தால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறான் என்பதிலே நம்முடைய உலமாக்களுக்கு இடையிலே கருத்து வேறுபாடு கிடையாது. ஆனால் இந்த தொழுகை அவனுடைய வாழ்க்கையிலே கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகளை தூக்கி கொண்டு சமூக சீர்திருத்தம், சமுதாய அபிவிருத்தி என்று போராட்டங்களிலே அவன் இறங்குவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவனை மறந்து விடுகிறான். அடுத்தவன் திருந்த வேண்டும், அடுத்தவன் நல்ல முறையில் வாழ வேண்டும், அடுத்தவன் வட்டி சாப்பிடக்கூடாது, அடுத்தவன் தொழ வேண்டும், அடுத்தவன் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், அடுத்தவன் ஆபாசத்தில் ஈடுபடக்கூடாது, அடுத்தவன் அப்படி செய்யக்கூடாது இப்படி செய்யக்கூடாது என்று விரும்புகிறவன் இவனுடைய வாழ்க்கையில் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறான்.